ஐயா ஜனாதிபதி ஐயா, என் பிள்ளை என்ற சாவுக்கு ஒரு நீதி வேண்டி தாங்கோ. இது திட்டமிட்ட கொலை ஐயா. என் பிள்ளைக்கு ஒரு கொலைக்கு ஒரு முடிவெடுத்து தாங்கோ. என் பிள்ளை என் கொலைக்கு
அத்தனை பேரும் நாங்க தற்கொலை செய்யறோம்.
நேற்று போலீஸ்ல நான் அந்த ரெக்கார்ட் என்ன கிடக்கு.
நீங்க ஊருக்கு வந்து கேளுங்க என் பிள்ளைய பற்றி.
17 வயதுல என்னென்னா 150 வழக்கு
வழக்கு இருந்தா வாட்டுக்குள்ள போலீஸ் அறியாம வழக்கு இருக்கும்.
அவருக்கு ஒரே ஒரு கேஸ் இருக்கு, அதுவும் இந்த வேலி பிரச்சனை கேஸ்.
ஐயா இந்த அராஜரிகம் ஐயா, போலீஸ் அராஜரிகம் ஒழியணும் ஐயா. இந்த பச்சை பாலனுக்கு தலையில மூன்று வழி ஐயா. ஐயா இந்த அராஜரிகம் ஐயா, போலீஸ் அராஜரிகம் ஒழியணும் ஐயா. இந்த பச்சை பாலனுக்கு தலையில மூன்று வழி ஐயா. ஐயா இந்த பச்சை பாலனுக்கு தலையில மூணு வழி ஐயா. இந்த போலீஸ் ஐயா, இந்த போலீஸ் ஐயா, இந்த பிள்ளைக்கு நீதி வேணும் ஐயா. ஐயா மகிந்தா இருந்தவர்.
தமிழனுக்கு தான் தூக்கோ, சிங்களவனுக்கு தூக்கு இல்லையோ? சிங்களவன் செய்தா தப்பு இல்லையோ?
ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போல் ஒரு பழையதும் இல்லை, இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை.
ஐயோ தங்கச்சியாக்களை தவிக்க விட்டுட்டு போட்டானே ஐயா. ஐயா சாமி சாமி, எங்களுக்கு இனி யார் ஐயா இருக்கணும் ஐயா? இந்த தங்கச்சியாக்களை பார்க்க யார் ஐயா இருக்கணும்? இந்த பெத்தவளை பார்க்க யார் இருக்கிறா? அனாதையா போயிட்டாங்க ஐயா. என்ற ஐயா, என்ற செல்லம், என்ற பாலன், என்ற பையனோட என்ற செல்லம், என்ற பிள்ளைய சுட்டு தூக்கில போடு.
இல்லை.
என்ற பிள்ளைய தூக்கில
கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை,
இதே போலீசார் வந்து சுடுறதுக்கு அண்ணா ரைஸ் எங்க சின்ன மட்டும் சுடுறதுக்கு ரைஸ் இருக்கு. என்னன்னு போலீசார் வந்து அவற்றை தலைக்கு சுட்டிருப்பார். எந்த ஜனாதிபதியால யார் சட்டம் கொடுத்தது? இப்ப நல்ல ஜனாதிபதி நல்ல ஜனாதிபதி அப்புறம் தான் என்ன வட்டுக்கோட்டைக்கு இப்படி கொலைகள் நடக்குது? இதுக்கு ஒரு நீதி தாங்கும்.
மரணத்தினால் சில தாபங்கள் தீரும்.
இதே பார்க்க போய் உங்க நாட்டுல வாழ்றதுக்கு காசு இருந்தா தான் வாழலாம். களவெடுத்து அடுத்தவனை சுத்துமாத்து செய்து வாழ்றவன் தான் வாழலாம். ஏழை எளிமைகள் வாழ்றதுக்கு சான்ஸ் இல்ல. என்னது ஜனாதிபதி கேட்டு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
ஐயா.
காணி நல்லா வந்துட்டுதுன்னு சொல்லி அந்த காணிக்கு மாடுகள் எல்லாத்தையும் விட போய் நம்மள்ட்ட சொன்னா போல இந்த பிள்ளை சித்தப்பா ரெண்டு பேரோடையும் வழி அங்கே வயலணையில் ஒரு படியனையும் கூட்டிக் கொண்டு நெல் வெட்ட போகணும்னு சொல்லி போனவர் ஐயா. போயிருக்க பிள்ளை என் கையில் காசு இல்லை, அம்மா காசு போட்டு விடம்மான்னு சொன்னவர். அப்போ நான் அங்கேருந்து காசு போடணும்னு சொல்லிட்டு சொன்னான். ஆட்டோ அக்கௌண்ட்டு கையா போடுறேன், சித்தப்பாண்ட அக்கௌண்ட்டு போட்டு விட்றேன். பர்ஸுக்கு 2000 ரூபா வச்சிருந்தவர் ஐயா. அந்த 2000 ரூபா சாப்பாட்டுக்கு வச்சிருந்த காசு. என் பிள்ளைக்கு லைசன்ஸ் இல்லை ஐயா. என் பிள்ளைய பற்றி தப்பு தப்பாக கதைக்கணும் ஐயா. என் பிள்ளைய நீங்கள் தப்பான கதை ஒன்றும் கதைக்காங்க. என் பிள்ளை 17 வயசு, எனக்கு 6 பிள்ளைகள். என் பிள்ளை மூத்த பிள்ளை, அவர் தான் என் குடும்பத்தை பார்க்குறார். எனக்கு லோன் சீட்டு பல கடன் ஐயா எல்லாத்தையும் அவர் தான் ஐயா காட்டி கொண்டிருக்கிறார் ஐயா. 5 பொம்பளை சோறு என் 5 பிள்ளைகளையும் என் தம்பியார் படிக்கிறவர் எல்லாரையும் அவர் தண்டை படிப்பை குழப்பிட்டு நீங்கள் படியுங்க, தங்கச்சி ஓயல் எழுதுறவா, அம்மா நீ ஓயல் பாஸ் பண்ணு, அம்மா அண்ணா படிக்கையில் நீங்கள் எல்லாரும் படியுங்கோண்டு மற்றவை எல்லாரையும் படிப்பிக்குவார் ஐயா. என் வீட்டுக்கு தலைவன் ஐயா. என் பிள்ளைகள் ஒரு கெட்ட வழக்கம் இல்லை ஐயா, ஒரு வெத்திலே உண்டு தப்புவார். என் ஐயா என் பிள்ளைய பெரிய தப்பான கொமெண்ட் ஒரு தரம் போடாதேங்கோ. என் பிள்ளைய நான் இழந்துட்டு துடிக்கிறேன். இந்த 17 வயசுல ஒரு பிள்ளையும் இப்படி ஒரு தாய்க்கு பொறுப்பானவே இல்லை. என் குடும்ப அணைய அழைச்சு போட்டாங்களே ஐயா. என் பிள்ளைக்கு ஒரு நீதி வேண்டி தாங்கோ.
கடன்கார் வீட்டை வந்து நின்னாலும் தன்னோட கதைங்க அம்மாவோட கதைக்காதீங்க.
என் கடன்காரர் வந்தாலும் இனி யார் ஐயா என் கடனை தீர்க்க போயினோம்? என் பிள்ளை போயிட்டு ஐயா. யார் வந்தாலும் லோன்காரர் வந்தாலும் தம்பி இஞ்ச வா வேணுமெண்டா எல்லாரையும் கூப்பிட்டு கேளுங்கோ, தம்பி இஞ்ச வாண்டு கூப்பிடுவினோம். அண்ணன் இவ்வளவுதான் கிடக்குது பிறகு கட்டுறேன், சரி தம்பி என்று வேண்டிக் கொண்டு போவினோம் ஐயா. ஐயா எனக்கு கொஞ்சம் கடன் இருக்கு ஐயா. அந்த கடன்காரர் போனங்களை வந்து என்ன தகாத வார்த்தையில பேச என் அம்மா பேசாதேங்கோ, 3 மாதம் என்ன கடன் கட்டுவேன் என்று சொல்லி என் பிள்ளை ஆறுதல் சொல்லிட்டு போனவர் ஐயா. என் பிள்ளை என் உயிரை எடுத்துட்டாங்களே ஐயா. இந்த 17 வயசு ஐயா. என் பிள்ளைய பற்றி தப்பு தப்பா போடினோம் ஐயா. 19 வயது என்று போடினோம் ஐயா. ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி போடினோம் ஐயா. இதுக்கெல்லாம் என் பிள்ளைய பற்றி கேவலமான கொமெண்ட் கொடுக்காதேங்கோ. இப்படி ஒரு பொறுப்பான என் பிள்ளைய அழிச்சிட்டாங்களே ஐயா. என் செல்லத்துக்கு ஒரு வட்டுக்கோட்டை பொழுசுல ஒரு என்று இருக்கோண்டு கேளுங்க ஐயா. ஐயா
ஒவ்வொரு ஊர் ஜனங்கள்ட்ட போய் ஆர்ப்பாட்டத்துக்கு போகாதேங்கோ, என்ன போனீங்களன்னு சொன்னா பிணையில வந்துருக்கிற ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளுக்குள்ள போடுவோம் கொள்வோம்னு சொல்லி எல்லாரையும் பெருட்டி வச்சிருக்கணும்
ஐயா எல்லாரையும் விரட்டினோம் ஐயா. ஐயா
யார் விரட்டினது?
போலீஸ்காரர்.
போலீசாக்கள்
சந்திக்கு
வீட்டை வந்து என்ன கதைச்ச உங்களோட?
வீட்டை வந்த ஐயா என்ன ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டாம், பிள்ளைய நீங்கள் கொண்டே தகனம் செய்யுங்க. அவ சொன்னிடத்தானே ஐயா வெட்டியும் இருக்கிறோம் ஐயா. அந்த கிடாங்கு என் பிள்ளைய தண்ணிக்கெல்லாம் போட்டு கிடாக்கு ஐயா.
அவ சொன்ன இடத்துல வெட்டி அவ சொன்ன இடத்துலயே தான் தாட்டிருக்கிறேன். தண்ணிக்குள்ள பாருங்க.
அதை விட இந்த பிள்ளைய சுட்டது ஐயா 1:30க்காம், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தது 5:30க்காம். அவ்வளவு நேரம் ஏன் ஐயா வச்சிருக்கணும்? என் பிள்ளைய அவ்வளவு நேரம் ஏன் வச்சிருக்கணும்? அந்த கேள்வியை கேளுங்க. என் பிள்ளைய மது போதை என்று சொல்லினோம் ஐயா. அப்படி எல்லாம் இல்லை ஐயா. என் பிள்ளை எந்த தாய்க்கு தெரியாதோ ஒரு கெட்ட பிள்ளை என்று சொன்னா இந்த தாய் இவ்வளவு வேதனைப்படுவாளோ?
எங்களுக்கு போன் பண்ணியும் தகவல் தெரிவிக்க இல்ல. பிள்ளைக்கு இப்படி நடந்தன்னு தகவல் தெரிவிக்கவே இல்லை எங்களுக்கு.
எங்களுக்கு ஒரு தரம் சொல்ல இல்லை ஐயா. எங்களுக்கு ஒரு தரம் சொல்ல இல்லை ஐயா.
நாங்களா நியூஸ் பார்த்து நாங்களா தான் போனாங்க.
ஐயா என் பிள்ளை சாவுக்கு அப்புறம் வந்து சுட்டவையா அப்படியே சுட என் பிள்ளை மயங்கிட்டான்.
எங்களுக்கு யாருமே தகவல்.
அதுக்கு பிறகு தானே ஐயா என் பிள்ளைக்கு மேல சுட்டவே ஐயா, ஏனையா அப்படி சொன்னா? இது திட்டமிட்ட கொலை ஐயா. என் பிள்ளைக்கு இந்த கொலைக்கு ஒரு முடிவெடுத்து தாங்கோ ஐயா. என் பிள்ளைக்கு ஒரு கொலைக்கு ஒரு முடிவெடுத்து தாங்கோ. என் பிள்ளை இந்த கொலைக்கு
அத்தனை பேரும் நாங்க தற்கொலை செய்வோம்.
செல்வ
அதுக்கு பிறகு அரசாங்கம் வந்து
எங்கட குடும்பத்துக்கு என்ன பிரச்சனை, எங்கட குடும்பத்துக்கு எந்த உயிர் ஆபத்து வந்தாலும் போலீஸ்கார் தான் பொறுப்பு.
ஜனாதிபதி ஐயா, ஒரு தீர்வு கிடைக்கணும்.